பும்ராவுக்கு எதிராக விக்கெட்டை விடாமல் விளையாட வேண்டும் என ரிக்கி பாண்டிங் தெரிவித்துள்ளார். அதுவே அடுத்த போட்டிகளில் பும்ராவை ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன்கள் சிறப்பாக எதிர்கொள்வதற்கான வழி என்றும் அவர் ஆலோசனை தெரிவித்துள்ளார். இது குறித்து ரிக்கி பாண்டிங் பேசியது, நானாக இருந்தால் ஒவ்வொரு பந்திலும் அவருக்கு எதிராக இறங்கி சென்று அவருடைய தலைக்கு மேல் பந்தை அடிப்பேன். சொல்வது நகைச்சுவையாக இருக்கும். ஆனால் நான் அவருக்கு எதிராக சுறுசுறுப்பாக இருக்கவும் அழுத்தத்தை கொடுக்கவும் முயற்சிப்பேன். ஏனெனில் மிகவும் சிறந்த பவுலரான அவர் உங்களை ரன்கள் குவிக்க விட மாட்டார். உண்மையில் சிறந்த பவுலர்கள் எப்போதும் எதிரணி பேட்ஸ்மேன்களை ரன்கள் அடிக்க விட மாட்டார்கள். அதே போல சிறந்த பேட்ஸ்மேன்கள் எப்போதும் சிறந்த பவுலர்களை நன்றாக பந்து வீச விட மாட்டார்கள். இப்படித்தான் நான் பும்ராவை அணுகுவேன் என்று ரிக்கி பாண்டிங் கூறினார். ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய கிரிக்கெட் அணி பார்டர் கவாஸ்கர் கோப்பைக்கான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்றுள்ளது. இதில் பெர்த்தில் நடந்த முதலாவது டெஸ்டில் இந்தியா 295 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரில் 1-0 என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. இந்த நிலையில் இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான இரண்டாவது டெஸ்ட் பகலிரவு போட்டியாக அடிலைடு ஓவலில் இன்று தொடங்குகிறது. இந்நிலையில் இந்த ஆட்டத்திற்கான டாஸ் சுண்டப்பட்டது. இதில் டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா பேட்டிங் தேர்வு செய்துள்ளார். அதன்படி ஆஸ்திரேலியா முதலில் பந்து வீச உள்ளது. இந்திய அணியில் 3 மாற்றங்களாக துருவ் ஜூரல், வாஷிங்டன் சுந்தர் மற்றும் படிக்கல் நீக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு பதிலாக ரோஹித் சர்மா, சுப்மன் கில் மற்றும் அஸ்வின் ஆகியோர் இடம் பிடித்துள்ளனர். கிரிக்கெட்டில் அசத்துவதற்காக தம்முடைய அப்பா வேலையை விட்டு வேறு நகருக்கு வந்து தமக்கு ஆதரவாக இருந்ததாக நிதிஷ் ரெட்டி கூறியுள்ளார். ஆனால் வேலையை விட்டதால் ஏற்பட்ட கடினமான சூழ்நிலையால் ஒரு நாள் அவர் அழுததை தாம் பார்த்ததாகவும் நிதிஷ் ரெட்டி தெரிவித்துள்ளார். இது குறித்து நிதிஷ் ரெட்டி பேசியது, உண்மையில் இளம் வயதில் இருந்த போது நான் இவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டதில்லை. எனக்காக என்னுடைய தந்தை அவருடைய வேலையை விட்டார். என் பின்னணியில் நிறைய தியாகங்கள் உள்ளன. ஒரு நாள் பொருளாதார பிரச்சனை காரணமாக என்னுடைய தந்தை அழுவதை பார்த்தேன். அப்போது எனக்காக என்னுடைய தந்தை தியாகத்தை செய்யும் போது நாம் கிரிக்கெட்டை வெறும் ஜாலிக்காக விளையாடக்கூடாது என்று உணர்ந்தேன். அந்த நேரத்திலிருந்து மிகவும் கடினமாக பயிற்சிகளை எடுத்து நான் வளர்ச்சி பெற்றது தற்போது வெற்றியை கொடுத்துள்ளது. ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தின் மகனாக என்னுடைய தந்தை தற்போது மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன். என்னுடைய முதல் இந்திய ஜெர்சியை நான் அவருக்கு கொடுத்தேன். அப்போது அவருடைய முகத்தில் பெரிய மகிழ்ச்சியை பார்த்தேன். அதனால நானும் பெருமைப்படுகிறேன் என்று நிதிஷ் ரெட்டி கூறினார். இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடரின் இரண்டாவது டெஸ்ட் போட்டி அடிலைடு மைதானத்தில் இன்று தொடங்கியது. பகலிரவு போட்டியாக நடைபெறும் இந்த ஆட்டத்திற்கான டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்தார். அதன்படி முதல் இன்னிங்ஸை தொடங்கிய இந்திய அணிக்கு முதல் பந்திலேயே அதிர்ச்சி காத்திருந்தது. ஸ்டார்க் வீசிய முதல் பந்திலேயே ஜெய்ஸ்வால் விக்கெட்டை பறிகொடுத்தார். இதனையடுத்து இரண்டாவது விக்கெட்டுக்கு கை கோர்த்த KL ராகுல் கில் நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். இவர்கள் இணைந்து இரண்டாவது விக்கெட்டுக்கு 69 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்த நிலையில் KL ராகுல் 37 ரன்களில் ஆட்டமிழந்தார். இறுதி கட்டத்தில் நிதிஷ் ரெட்டி அதிரடியாக விளையாடி அணிக்கு விரைவாக ரன்களை சேர்த்தார். முடிவில் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி 180 ரன்களில் ஆல் அவுட் ஆனது. அதிகபட்சமாக நிதிஷ் ரெட்டி 42 ரன்கள் அடித்தார். ஆஸ்திரேலிய தரப்பில் அதிகபட்சமாக ஸ்டார்க் 6 விக்கெட்டுகள் வீழ்த்தி அசத்தினார். இதனையடுத்து ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸை தொடங்க உள்ளது.